ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல இந்த திருவாரூர் மண்ணில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள்வி தேடி வந்த கோலையுள்ள நாடு இதுவல்ல என்று தனது முதல் சமுதாய மொழிக்காக அர்ப்பணித்த தலைவர் கலைஞரவர்கள் தவழ்ந்த இந்த மண்ணில் இந்த கண்டன கூட்டம் நடைபெறுவது என்பது மிக பொருத்தமான நிகழ்வு என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து அது மாத்திரமல்லாமல் நம் மண்ணை சார்ந்த சாவங்கபாணி அவர்கள் மருத்துவாஞ்செடி ஊரை சேர்ந்தவர் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய குடவாசல் மேற்கு வடக்கு ஒன்றிய பகுதியை சார்ந்த மது மருத்துவஞ்சேரியை சார்ந்தவர் என்ற அந்த பெருமையும் நமக்கு உள்ளது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து அவரை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உணரிக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களுடைய மகனெல்லாம் முன்னோடி கொள்கையை படிக்கிறார்கள் என்று நாங்கள் முன்மொழி கொள்கையை யாரும் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை பிணிக்க வேண்டாம் என்றுதான் சொல்லுவோம் இந்தி கத்துக்க விரும்பினா இந்தி கத்துக்குங்க தெலுங்கு பேச விரும்பினா தெலுங்கு கத்துக்குங்க எந்த வரைக்கும் எதிரானதல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆனால் அதை தான் திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்த்துக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு நாம் எதை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த மொழியை காப்பதற்காக பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் மொழி என்பது ஒரு மாநிலத்தினுடைய அடையாளம் தமிழ்நாடு ஆந்திரம் கேரளம் பீகார் ஒடிசா மேற்கு வங்கம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட மொழி என்பது ஒரு மாநிலத்தினுடைய அடையாளம் அல்ல மொழி என்பது ஒரு இனத்தினுடைய அடையாளம் இந்த இந்த இனத்தை ஒரே தலைவராக இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறார் எனக்கு முன்னால் பேசிய அன்பு தங்கைகள் எல்லாம் சொன்னால் மொழியினுடைய வரலாறு தமிழ் வரலாறு எத்தகைய வரலாறு தெரியுமா கல் தோன்றி தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த தமிழருக்கு வயது எவ்வளவு பல்வேறு ஆராய்ச்சிகள் சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி நடந்தது ஆதிச்சநல்லூர் என்கிற ஆதிச்சநல்லூரிலே ஈரடியிலே அகழ்வராய்ச்சிகள் நடைபெற்று ஆதிச்சநல்லூரிலே நடைபெற்ற ஒரு ஆராய்ச்சியிலே அகழ்வாராய்ச்சியிலே ஒரு பெரிய இந்த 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 சொல்லக்கூடிய ஒரு பானை இந்த பாறை எதற்காக பயன்படுத்தப்பட்டது அந்த காலத்தில் இறந்தவர்களுடைய உடல்களை அந்த பானையில வைத்து உதைக்கிற வழக்கம் இருந்தது அப்படி கண்டெடுக்கப்பட்ட பாலையில் இருந்து மனிதனுடைய உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்படவில்லை மனிதரை உடல் கூறுகள் எதுவும் கிடைக்கவில்லை ஆனால் ஒன்னே ஒண்ணு கிடைச்சது என்ன ஒரு நெல்மணி இறந்ததற்கு பிறகு வாயிலே அரிசி போடுவதைப் போல் அன்றைக்கு நெல்மணிகளை குறைத்திருக்கிறார்கள் அந்த பாலையிலே அதிலே ஒரே ஒரு நெல்மணி அந்த பாலையில் இருந்து கிடைத்தது அந்த நெல்மணி ஆராய்ச்சி அனுப்பப்பட்டது அமெரிக்காவுடைய ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்த எல்லாம் அதிசயத்து போனோம் அந்த நெல்லுடைய தெரியுமா இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரலாறு இருக்கிறது நம்முடைய மொழிக்கு எத்தனை ஆண்டு கால வரலாறு சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல இந்தி படிச்சுன்னு சொல்றானுங்க அவன் அங்க இருக்கிறவனெல்லாம் இந்தி மேல் சிலவர் இல்லாமல் மொத்தமாக இருக்கிற உத்தர ஒரு கும்ப மேளாம் கும்பகோதத்துல மகாமரம் நடைப்பதை போல கும்பகோண உத்தர பிரதேசத்துல கும்ப மேளம் லட்சக்கணக்கானவே கடந்துக்கிட்டான் அந்த லட்சக்கணக்கானவே கடந்து கொண்ட நேரத்திலே அங்க இருந்த ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் இந்த யூடியூப் சேனல் இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா ஒரு ஊசி வாசிக்கு பொண்ணு உலக முழுக்க பிரபலப்படுத்திருக்காங்க காந்த கண்ணகி ஐஸ்வர்யா ராய் என்னென்னமோ பேசுற நானு எல்லா பொருளையும் வந்திருக்கு வந்திருக்கா எல்லா பொருளையும் ஒரு தடவையோ அந்த பொண்ண பாத்துருக்கேன் இப்படி ஒரு அறிவு கட்ட நிலையில ஒரு வியாழி